யூஜியானாவும் பாஸ்கர ரவிவர்மனும் எப்போது சந்தித்தார்கள்? அது ஒரு வேடிக்கையான கதை. மூன்று வருடங்களுக்கு முன்பு இரண்டாம் ராஜசிம்ம பாண்டியனுக்கும் சேர மன்னனுக்கும் போர் ஏற்பட்டது. அப்போரில் சேரமான் பெருமாளின் சேனை தலைமை வகித்து வழி நடத்தியவன் பாஸ்கர ரவிவர்மன். ராஜசிம்ம பாண்டியன் தன் தந்தை பராந்தகனைப் போல் அவ்வளவு வல்லமை உடையவன் அல்லன். ஆகவே அந்த போரில் வெற்றி பெறுவது பாஸ்கர ரவிவர்மனுக்கு கடினமாக இல்லை. அந்த வெற்றிக்கு தலைவர்கள் மட்டுமே காரணமல்ல, படைகள் தாம் பெரும் காரணம். ஆயினும் விழா கொண்டாடுவது தலைவர்களுக்கு மட்டும்தானே. அப்படி ஒரு விழாவை அவனுக்கு ஏற்பாடு செய்திருந்தான் இரண்டாம் சேரமான் பெருமானின் மகன் மார்த்தாண்டவர்மன். அவன் ஏற்பாடு செய்தான் என்பதனை விட ரவிவர்மன் சொல்லி அவன் செய்தான் என்பது பொருந்தும். நேரம் பார்த்து விளம்பரம் தேடிக்கொள்வதிலும் ரவிவர்மன் சாமர்த்தியசாலி. விழாவுக்கு முதல் நாள் கொடுங்கோளூர் பகவதி அம்மனுக்கு சாத்துவதற்காகவும் தன் மனைவி பத்மாவதிக்கும் தன் சகோதரிகள் மூத்த தாவளி, இளைய தாவளி, மூரினூர் தாவளி, சாலியூர் தாவளி, பள்ளிவிருத்தி தாவளி ஆகியோருக்கும் நகைகள் வாங்குவதற்காகவும் தானே வாணிப சந்தைக்கு வந்தான் ரவிவர்மன். ஆட்களை அனுப்பியே அவற்றை வாங்கிடலாம் என்றாலும் வெற்றி பெற்ற தளபதி என்று பத்து பேர் தன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு அவனே வந்தான். ஒவ்வொரு கடையிலும் நவமணி நகைகளை வாங்கி முடித்த பிற்பாடு பகவதி அம்மன் கோயில் கதவுக்கு சில கற்கள் வாங்க யோகோவாவின் கடைக்கு வந்தான். அந்த கடையை பார்த்ததும் இங்கே நாம் வாங்க என்ன இருக்கிறது என்றுதான் அவன் கருதினான். ஆனால் இருந்தது அங்கிருந்து அவனை நகரவிடாமல் செய்த பதுமை ஒன்று. மொத்த வியாபாரி ஒருவரை சந்திக்க யோகோவா அராபிக் தெருவுக்கு போயிருந்த காரணத்தால் யூஜியானாவே அப்போது கடையில் இருந்தாள். சில பெண்களை பார்த்தவுடனேயே மனம் என்னவோ ஆகிவிடுகிறது. ஆயிரக்கணக்கான பெண்களை தினமும் காணும் கண்கள் எங்கோ ஓர் அற்புத சக்தியில் லயித்து விடுகின்றன. காரணம் சேரமான் பெருமாளை கவர்ந்த ஸ்ரீரங்கநாதருக்குத்தான் தெரியும். ரவிவர்மன் கண் வழி நுழைந்த அந்த கட்டழகு அவனை பேதலிக்க செய்துவிட்டது. தூசு படிந்து கிடந்த சீனத்து பாத்திரங்களை ஒவ்வொன்றாக எடுத்து துடைத்து அவன் முன்னே வைத்தாள் யூஜியானா. அவற்றிலே பல வகையான கற்கள் இருந்தன. நீண்ட நாட்களாக விலை போகாமல் கிடந்த அந்த கற்களுக்கு அன்று யோகம் அடித்தது. அத்தனை கற்களையும் மொத்தமாக வாங்கிக் கொள்ள அவன் தயார். விற்பவர்களும் சேர்ந்து கிடைத்தால் என்ன விலை கொடுக்கவும் அவன் தயார்.
ரவிவர்மனும் சாதாரணமானவன் அல்லன். நன்கு உயர்ந்த தோற்றம், அகன்ற தோள்கள், பரந்த நெற்றி, எடுப்பான மார்பு, ஆட்கொல்லி கண்கள். சிரிப்பிலேயே அவன் பத்து வகை சிரிப்பு வைத்திருந்தான். அவற்றில் இரண்டு வகையை அழகுக்காக ஒதுக்கியிருந்தான். ஒன்று கவருவது, இன்னொன்று நம்ப வைப்பது. கழுத்தறுக்கும் சிரிப்பை அரசியலுக்கு மட்டும் அர்ப்பணித்து விட்டான். அவனிடம் மயங்கிய எந்த பெண்ணையும் அவன் தொட்டதில்லை. அதுதான் விசேஷம். பலரை பைத்தியமாக்குவதிலேயே அவனுக்கு தனி இன்பம். ஆனால் இங்கே நிலைமை வேறாகிவிட்டது. அவனே பைத்தியமாகும் நிலையில் இருந்தான். இருந்த மயக்கத்தில் உடைந்து போன கற்களை கூட ஒன்றுவிடாமல் வாங்கிக் கொண்டான். அங்கே அழகு கலை சாதாரண பொருட்களுக்கு அதிக விலையை பெற்றுக்கொண்டது. தோள் கண்டான், தோளே கண்டான். தொடர்ந்து வேறு கடைக்கு செல்ல மனமில்லை. இவ்வளவு மதிப்பு மிக்க மணிகள் எப்படி இவ்வளவு காலம் விற்காமல் இருந்தன என்று கேட்டான். மணிகளுக்கு காலம் நேரம் உண்டு என்றாள் யூஜியானா அடக்கத்தோடு. ரவிவர்மனை பார்க்க ஒரு பெரும் கூட்டமே அங்கு திரண்டு நின்றது. இரண்டு பேருமே அதை மறந்து போய் விட்டார்கள். ஜனங்களுக்கு எதை தேர்ந்தெடுப்பது என்ற அறிவே வரவில்லை என்றான் ரவிவர்மன். கூடியிருந்த கூட்டத்தில் பத்து பேர் உண்மை உண்மை என்றார்கள். சொல்பவன் தலைவன் அல்லவா? அறிவு கண்ணிலே மட்டும் இல்லை என்றாள் யூஜியானா. எனது கண்கள் எனது மூளையை ஏமாற்றியதில்லை என்றான் ரவிவர்மன். எடுத்துக்கொண்ட எல்லா பொருட்களையும் சரியாக பார்த்தீர்களா? இல்லை. பின்பு? நான் நட்சத்திரங்களை வாங்குகிறேன், நிலவை பார்க்க விரும்புகிறேன். நிலவு ஒரு நாள் மறைந்து விடுமே, அப்போது நானே வானமாகி விடுவேன். நீங்கள் நன்றாக பேசுகிறீர்கள். அதை நம்பித்தானே நான் எல்லாவற்றையும் நடத்தி கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் என்றால்? சந்தையில் ரகசியம் பேசக்கூடாது. யூஜியானா சிரித்தாள். அந்த சிரிப்பு அவனது இதயத்தை புஷ்பங்களாலே வருடுவது போல் இருந்தது. நாளை விதான மண்டபத்தில் எனக்கு ஒரு விழா இருக்கிறது. வெட்கத்தை விட்டு அவனே அழைப்பு விட தொடங்கினான். அழகின் சந்தியில்தானே என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் மனிதர்கள் பேசுகிறார்கள். எவ்வளவு நேரம் பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசுவதும் அங்கேதான். பேச்சு முடிந்துவிடக்கூடாது என்று கவலைப்படுவதும் அதில்தானே. விழாவை பற்றி நம்மிடம் ஏன் சொல்ல வேண்டும்? நாம் என்ன மதிக்கத்தக்க அரண்மனை ஊழியரின் மகளா என்ற ஐயமும் அச்சமும் ஒரு கணம் யூஜியானாவுக்கு ஏற்பட்டது. ஆயினும் அவன் தன்னை அழைக்கத் தொடங்குவதில் ஒரு நியாயம் இருப்பது போலவும் ஒரு பிரம்மை ஏற்பட்டது. எனது தேரை அனுப்பினால் நீங்களும் உங்கள் பெற்றோரும் வர முடியுமா என்று கேட்டான் ரவிவர்மன். இந்த கேள்வியை கேட்டு கூட்டமே திகைத்தது.
யூஜியானாவுக்கு உச்சி முதல் உள்ளங்கால் வரை புல்லரித்தது. தலை குனிந்து எனக்கு தாய் இல்லை என்றாள். தந்தையுடனாவது என்று இழுத்தான் ரவிவர்மன். காற்பெருவிரலால் நிலம் கீறியபடி குனிந்த தலையை மெதுவாக அசைத்தது அந்த வெள்ளை மான்குட்டி. மெத்த மகிழ்ச்சி என்று சொன்ன ரவிவர்மன் அவள் மனதிலே நிற்கும்படி ஒரு புன்னகையை சிந்திவிட்டு புறப்பட்டான். உடனே கூட்டத்தில் இருந்த யூத பெண்கள் எல்லாம் ஓடிப்போய் யூஜியானாவை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து, தளபதி உன்னோடு இவ்வளவு நேரம் பேசினாரே என்று ஆச்சரியப்பட்டார்கள். மறுநாள் யூஜியானாவின் வீட்டு வாசலில் ரதம் வந்து நின்றபோது யோகோவாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. நடந்ததை விவரித்தாள் யூஜியானா. வறுமைக்கு திடீரென்று பெருமை கிடைத்தால் விளைவை கருதாமல் மகிழ்ச்சி கொண்டாடும். யோகோவா அந்த கணத்தில் அப்படித்தான் இருந்தார். அதிகம் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டாம் என்று மட்டும் மகளை கேட்டுக்கொண்டார். மறுகணமே பரவாயில்லை, நன்றாக அலங்காரம் செய்து கொள் என்றார். விழா மண்டபத்தில் கதாநாயகனாக நின்றான் ரவிவர்மன். திறந்த மேனியும் நெற்றியில் விபூதி பூச்சும் கழுத்திலே தங்கம் பதித்த ருத்ராட்சமும் இடையில் மஞ்சள் ஜரிகை ஆடையுமாக இரண்டாம் சேரமான் பெருமாள் உள்ளே நுழைந்தார். அவரது அமைச்சர்களும் சேனை வீரர்களும் அதே கோலத்தில் அவருடன் வந்தார்கள். அவரது காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தான் ரவிவர்மன். இதே வீரத்தை ஸ்ரீரங்கன் உனக்கு அருளுவானாக. அதோடு என்றைக்கும் இருக்கும்படி நல்ல உள்ளத்தையும் வைத்திருப்பானாக. விலை மதிக்க முடியாத மாணிக்க பதக்கங்களை அணிந்த வேங்கடபதி விரும்பினால் அவற்றை விற்றுவிடலாம். அதை அவர் விற்காததற்கு காரணம் அது பிறர் சொத்து என்பதால்தான். தன்னிடம் உள்ள பிறரது சொத்தையே அவர்களுக்காக பாதுகாக்கிறான் தலைவன். பிறர் சொத்துக்களில் ஆசை வைக்காதே என்பது அதன் பொருள். யாருடைய வாழ்க்கைக்கும் குறுக்கே நிற்காதவனுக்கே நல்ல வாழ்க்கையை ஸ்ரீரங்கன் அருளுகிறான். பாஸ்கர ரவிவர்மாக்கள் வம்சம் வன்மமில்லாத வம்சம். அதிலும் நம்முடைய தலைமுறை வஞ்சமில்லாத தலைமுறை. நாம் நடத்தும் போர்கள் கூட இறைவனின் கட்டளையே. அதனால்தான் வெற்றி பெறுகிறோம். இது உன்னுடைய வெற்றியல்ல, இறைவனின் வெற்றி. வெற்றியின் ஆணவம் கொண்டவன் தோல்வியை அருகே அழைக்கிறான். இந்த விழா உனக்கு ஆணவத்தை கொடுக்காமல் இருக்க ஸ்ரீரங்கனை வேண்டுகிறேன் என்றான் சேரமான் பெருமாள். மீண்டும் ஒரு முறை அவரது காலில் விழுந்து வணங்கினான் ரவிவர்மன். உடனே அவனது கால்களில் விழுந்து வணங்கினான் மார்த்தாண்டவர்மன்.
அவனது கைகள் மார்த்தாண்டவர்மனை தாங்கி எடுத்தபோது இரண்டு பூ போன்ற கரங்கள் தன் பாதத்தை தொடுவதை உணர்ந்தான். எதிரே மூடிய கரங்களோடு நிமிர்ந்து நின்றாள் யூஜியானா. சற்று தொலைவில் ஓர் ஆசனத்தில் அமர்ந்து விட்டார் சேரமான் பெருமாள். மூடிய கரங்களை அவனுக்கு எதிரே நீட்டி தலை குனிந்தபடி திறந்தாள் அவள். உள்ளே பட்டுத் துணி முடிப்பு ஒன்று இருந்தது. ரவிவர்மன் அதை கையில் எடுத்தான். பிரித்தான். உள்ளே ஒரு முல்லைப்பூவும் ஒரு கள்ளிப்பூவும் ஒரு மாணிக்கக் கல்லும் ஒரு வெறும் வெள்ளைக்கல்லும் இருந்தன. தனது தாழ் நிலையை அவள் அதன் மூலம் குறித்தாள். அதை புரிந்து கொள்ள ரவிவர்மனுக்கு வெகுநேரமாகவில்லை. மண்டபம் கலைந்தபோது அவர்களும் பிரிந்தார்கள். அவர்களது கால்களோ நடந்தன, கண்களோ பார்த்தன. ஆளில்லாத மண்டபத்தில் மன்மதன் தூவிய மலர்கள் சில விரவி கிடந்தன. இலக்கியம் அன்றே கடவுள் வாழ்த்து பாடி வைத்தது. அன்று முதல் அவன் அவளானான், அவள் அவனானாள். பகலிலும் பள்ளி கொள்ளத் தொடங்கிய மகளை தந்தை வியர்ப்போடு பார்த்தார். பாஸ்கரன் மனைவி பத்மாவதி அவனது காதல் உணர்வை அறியவில்லை. தன்னை பாஸ்கரன் காதலித்ததே பத்மாவதி அறியாதவளாதலின் அவனது விரகதாபத்தையும் அவளால் உணர முடியவில்லை. பாவம், விரகதாபம் என்பது அவன் மட்டுமே அறிந்த ஒன்று. நாட்கள் நடந்தன. யூஜியானாவை இரவு வேளையில் சந்திப்பதே தன் கடமைகளில் ஒன்றாக கருதினான் ரவிவர்மன். அன்றும் அதுபோலவேதான் வந்திருந்தான். இரண்டு மூன்றாண்டு காலம் உடல் ஸ்பரிசமே இல்லாததால் அவர்களது இதய தீபம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தன. பழங்கள் அப்படியே இருந்தன. நள்ளிரவில் வந்த யோகோவா அவர்களுக்கு பழக்கமான இந்த சிவராத்திரியை பார்த்தபடி உள்ளே போய்விட்டார். ஒரு நாள் கூட நீங்கள் இரவில் தூங்கி நான் பார்த்ததில்லை, இன்றாவது என்று கேட்டாள் யூஜியானா. அவனையும் மீறி ஒரு ஆசை துளிர்த்தது. மெதுவாக எழுந்து உள்ளே சென்றான். மிகுந்த உற்சாகத்தோடு கட்டிலின் மீது புதிய கம்பளம் ஒன்றை விரித்தாள் யூஜியானா. யோகோவா வேறு அறையில் தூங்கிவிட்டார். அந்த கம்பளத்தின் மீது படுத்தான் ரவிவர்மன். அவள் மெல்லிய குரலில் பாடத் தொடங்கினாள். எத்தனை இரவுகள் தூங்காமல் இருப்பினும் சரியே, தூங்குவதானால் நாம் இருவருமே ஒரே நேரத்தில் தூங்க வேண்டும் என்பதே பாடலின் சாரம். அவள் தெரிந்து பாடினாலோ தெரியாமல் பாடினாலோ, அவள் விரித்திருந்த அந்த இரத்தின கம்பளம் தாம் இறந்த பிறகு தன் மீது போர்த்துவதற்காக யோகோவா வாங்கி வைத்திருந்தது.
அத்தியாயம் மூன்று. ஏக்கமும் தூக்கமும். ரவிவர்மன் மெதுவாக தூங்க ஆரம்பித்தான். ஸ்வர்ண விக்கிரகம் போன்ற பச்சை கிளி ஒன்றை பக்கத்தில் வைத்துக்கொண்டு காம இச்சை இல்லாமல் ஒருவன் நிம்மதியாக தூங்க முடியுமா? அதிலும் ரவிவர்மன் வலிமை மிக்க ஆண்மகன். யூஜியானாவோ இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவனை பார்த்து ஏங்கியவள். காதல் உள்ளத்தின் பிரவாகம்தான். புனிதமான காதலுக்கு உடல் சபலம் குறைவுதான். ஆனாலும் தனியாக நெருங்கி இருக்கின்ற இரவிலே அவர்கள் தங்களை சந்நியாசிகளாக வைத்திருக்க முடிவதில்லை. உள்ளம் உடலுக்குள் உள்ளதுதானே. ஆனால் அதன் கொதிப்பு உடம்பில்தான் சூடேறுகிறது. அடுப்பில் எரியும் நெருப்பு அடுப்பை வேக வைப்பதில்லை, பாத்திரத்திற்குள் கிடக்கும் காய்கறிகளைத்தானே வேக வைக்கிறது. இரத்தம் காய்கறியை விட மென்மையானது. அதனை அடக்கும் சக்தி ரவிவர்மனுக்கு இந்த வயதில் எப்படி வந்தது? உள்ளம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டால் உடல் என்ன, உலகமே தம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அறிந்தவன் ரவிவர்மன். அதனால்தான் அவன் பல அரசியல் வெற்றிகளை பெற முடிந்தது. பாவம் யூஜியானா. அவன் தொட்டாலும் போதும், கட்டி அணைத்தாலும் போதும் என்று அவனது காலடியிலேயே கண் விழித்து காத்து கிடந்தாள் அவள். அந்த இரவில் அவள் அர்த்த சாமத்து மணி ஓசையையும் கேட்டாள். வைகறை நேரத்து மணி ஓசையையும் கேட்டாள். பொழுது விடிந்தது. அவள் தவறு செய்திருந்தாலும் அந்த பொழுது விடியத்தான் போகிறது. யோகோவா எழுவதற்கு முன்னே ரவிவர்மன் எழுந்து விட்டான். இன்னும் நீ தூங்கவில்லையா? வழக்கமான கேள்விதான். அவளும் வழக்கம் போலவே தலை குனிந்தாள். ஒரே கேள்வியை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்க அரசியல்வாதிகளால் தான் முடியும். அதற்கு ஒரே பதிலை சொல்ல காதலிகளால் தான் முடியும். ரவிவர்மன் புறப்பட்டான். அவளது நெற்றியிலாவது ஒரு முத்தமிடக்கூடாதா? அது ஒரு புனிதமான சடங்குதானே. அதற்கும் அவன் காலத்தை எதிர்பார்த்தவன் போல் காணப்பட்டான். யூஜியானா வழக்கம் போல் நெருப்பிலே நீராட கிணற்றடிக்கு சென்றாள். ரவிவர்மன் இல்லம் வந்தடைந்தான். அங்கே ஒருத்தி திருமணம் ஆகாமல் கண் விழித்திருக்க கண்ட அவன், இங்கே ஒருத்தி அது ஆன கொடுமையால் கண் விழித்திருப்பதைக் கண்டான். அவளிடம் அன்பு காட்டிய அவன் இவளிடம் இரக்கம் கூட காட்டவில்லை. பத்மாவதி அதிகாலையிலேயே நீராடி சந்தன குழம்பை நெற்றியில் தடவி அதிலே குங்குமம் இட்டு கேரள பெண்களுக்கே இயற்கையான கொண்டை போட்டு அதில் முல்லை மலரை சுற்றிவிட்டு அவனை வரவேற்றாள். அவள் ரவிவர்மனுக்கு உறவு முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மணமகள்.
அவளை தேர்ந்தெடுத்தவரும் இரண்டாம் சேரமான் பெருமாள்தான். ஏன் அவன் அவளோடு உடல் உறவே கொண்டதில்லை? அதுவும் ஒரு தனிக்கதைதான். கொல்லத்தை சேர்ந்த ஒரு சேனாதிபதியின் மகள் பத்மாவதி. அந்த சேனாதிபதி விழிஞத்திலே நடந்த ஒரு போரில் கொல்லப்பட்டார். அப்போது பத்து வயதே ஆகியிருந்த பத்மாவதியை இரண்டாம் சேரமான் எடுத்து வளர்த்து வந்தார். காரணம், அந்த சேனாதிபதி ரவிவர்மனின் தந்தை வழி பாட்டனாருக்கு இரண்டாம் தாரத்து மகளின் கணவன். முறைப்படி பத்மாவதி ரவிவர்மனுக்கு அத்தை மகள். ரவிவர்மனுக்கு பத்மாவதியை மணம் முடிக்க வேண்டும் என்பது இரண்டாம் சேரமானின் விருப்பமாக அல்ல, முடிவாகவே இருந்தது. அவளுக்கு வயது வந்த பிறகு சேரமான் தன் விருப்பத்தை ரவிவர்மனிடம் தெரிவித்தார். ரவிவர்மன் அதை கடுமையாக மறுத்தான். அந்த மறுப்புக்கு ஒரே காரணம், பத்மாவதியின் தாய் முறைப்படி மணம் முடித்து வந்த ஒருத்திக்கு பிறந்தவள் அல்ல என்பதே. அவள் உத்தமி, அவள் தாய் உத்தமி, அவள் பாட்டியை பற்றி உனக்கென்ன கவலை என்பது சேரமானின் வாதம். நான் புஷ்பத்தை மட்டும் பார்ப்பவன் அல்லன், கொடி முளைத்த இடத்தையும் பார்ப்பவன் என்பது ரவிவர்மனின் வாதம். பத்மாவதியை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் நீ அரண்மனைக்குள் நுழைய வேண்டாம் என்றே சேரமான் கூறிவிட்டார். ரவிவர்மன் பைத்தியம் பிடித்தவன் போலானான். பத்மாவதியையே நேரில் சந்தித்து தன்னை திருமணம் செய்து கொள்ள அவளுக்கே விருப்பம் இல்லை என்று சேரமானிடம் கூறும்படி கேட்டான். தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து என்னை வளர்த்த அவரிடம் நான் இதை எப்படி சொல்வேன் என்று தடுமாறினாள் பத்மாவதி. அப்படியென்றால் திருமணம் ஒரு சடங்கு என்ற அளவில்தான் என்று சொல்லிவிட்டு வெளியேறினான் ரவிவர்மன். ஆசைக்கும் அச்சத்துக்கும் இடையே போராடினாள் பத்மாவதி. தன்னிலும் ஒரு வயது சிறியவனான மார்த்தாண்டவர்மனிடமே நடந்ததையெல்லாம் சொன்னாள். ரவிவர்மனை எனக்கு தெரியும். அவன் கோபத்தில் ஏதாவது பேசுவான். ஆனால் குழந்தை உள்ளம், முதல் நாளே எல்லாம் சரியாகிவிடும் என்று அவன் பதில் சொல்லிவிட்டான். அவ்வளவு நடந்ததற்கு பிறகு சேரமானிடம் ரவிவர்மன் தன் சம்மதத்தை வெளியிட்டது பெரும் ஆச்சரியமாகவே இருந்தது. மாமா, ஏழுமலையான் மணந்த பத்மாவதியை விட நான் மணக்கப் போகும் பத்மாவதி எல்லா வகையிலும் உயர்ந்தவள். அவளது குண விசேஷங்களை கவனியாமல் குலத்தை பழித்து விட்டேன். நீங்கள் கால் என்றால் நான் தலை என்று சொல்கிறவன். திருமணத்திற்கு சம்மதிக்கிறேன் என்றான்.
சேரமான் மகிழ்ச்சி பெருக்கில் நீந்தினார். திருமணம் அரண்மனையிலே நடந்தது. அரச பரம்பரையினர் மட்டும் பெரும்பாலும் சாந்தி முகூர்த்தத்திற்கு நம்பூதிரி மண்டபத்திற்கு தங்கள் மனைவிமாரை அனுப்புவதில்லை. ரவிவர்மனுக்கு தாய் தந்தையர் இல்லாததால் சேரமானின் அரண்மனையிலேயே முதலிரவு வைபவம் நடந்தது. அந்த இரவில் ஆணழகனான ரவிவர்மனிடம் தான் பெறப்போகும் சுகத்தை பற்றிய நினைவே பத்மாவதிக்கு அதிகமாக இருந்தது. விசாலமான அந்த பள்ளி அறையில் சந்தன மரங்களால் அமைக்கப்பட்ட ஓர் இரட்டை கட்டில், அதன் மீது மயில் பீலிகளால் செய்யப்பட்ட ஒரு மெத்தை, அதன் மேல் நான்கு மடிப்பாக மடிக்கப்பட்ட ஒரு சீனத்து பட்டு, காம்புகள் கிள்ளப்பட்டு தூவப்பட்ட மல்லிகை மலர்கள், அரபு நாட்டு வாசனை புகை. அழகு திருவதனம் நாணத்தால் சிவக்க, உள்ளமும் உடலும் நெருப்பாய் கொதிக்க ஒரு மூலையில் வந்து நின்றாள் பத்மாவதி. இந்த அழகு தேவதையை பார்த்தானா ரவிவர்மன், ஏற்றானா அவளை என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.